வணக்கம். Radhakrishnanfarms 2 சேனலுக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். ராதாகிருஷ்ணன் 2 சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 8 மாடு காட்டுறேன். ராதாகிருஷ்ணன் ஃபார்ம்ஸில் கொஞ்சம் லேட்டாகி மதியானத்துக்கு மேலே தான் வரும். சரி, இதில் போட்டு வைக்கலாம், இங்கே பார்க்குறவங்க வேணும்னா வாங்கிக்கலாம் அப்படின்னு போடுறேன். 8 மாடு விற்பனை போடுறேன் radhakrishnanfarms 2ல். நீங்கள் அதை சொல்லி கேட்டிங்கன்னா தான் கரெக்டாக எப்படி என்னங்கிறது தெரியும். இது தேதி பார்த்தீங்கன்னா காட்டினால் 27/1/2023 செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி எடுத்துருக்கிறேனுங்க நைட்டு. இது காலையில் நேரமே வந்துடும். எப்போ புதன்கிழமை. ஒவ்வொரு சனமாடாக காட்டுற பாருங்கள். அப்புறம் ராதாகிருஷ்ணன் ஃபார்ம்ஸ்லேயும் போடுவேன், அதுலேயும் ஆதரவு கொடுங்க. ஒவ்வொன்றா சொல்லிட்டு வர எந்த மாடு வேணும். ஃபஸ்ட்டு மாடு இது நேற்று போட்ட மாடு தான். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாடு 7 மாதம் முடிஞ்சு 8ஆம் மாதம் சனைன்னு நேற்று போட்டு இந்த பழைய மாடு 2 மாடு போடுறதில்ல, மீதியெல்லாம் புது மாடு பாருங்கள். ஒவ்வொரு மாட்டோட தரம் நான் கண்டுபிடிச்சதை நான் பார்த்ததை சொல்கிறேன். கொண்டு போய் சந்தோஷமாக வளர்த்துங்க. radhakrishnanfarms 2வையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்படி தான் வீடியோ முதல்ல வந்தாலும் வரும். அதில் போடுறத விட முன்னாடி இதில் போட்டாலும் போடுவேன். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு மாடு பார்த்தீங்கன்னா 37,000 விலை. நேற்று போட்டிருந்ததை. செனை 8 மாதம், என்ன மாதம் போனாலும் கன்று போட்டால் இந்த 14 லிட்டரு 15 லிட்டருக்கு விடாது. ஈத்து ஒரு 3 ஈத்து இருக்குது. அடுத்து ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து நம்ம மொதல் வீடியோ போட்டிருந்த மாடு தான். போட்டிருந்த மாடுங்கன்னா நிறையா பேர் இந்த மாடை கேட்டிருந்தாங்க. 8 மாதம் தானே 34,000 போட்டிருந்தேன். 8 மாதம் தானே. அது ஒருத்தர் அட்வான்ஸ் கொடுத்துருந்தாருங்க. அப்புறம் கொஞ்சம் லேட்டாகும் செட்டு போடல அப்படின்னு சொல்லிட்டு இது நிற்கிது. இது கறவை இப்போ வெள்ளைப்பால் வருதுங்க, வத்த வைக்கவும் முடியல. நான் 2 மாடு தீவனம் கட்டியே கிடக்கிறதுனால பார்த்தீங்கன்னா 2 மாடு தீவனம் போட்டுறது. மாடு தீவனம் போட்டால் என்ன ஆகிக்குதுங்கன்னா பால் சுரந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் கொண்டு போய் பக்குவமாக ஒரு வாரத்துக்கு நல்லா தண்ணி அடிச்சு விட்டு ஒரு 2 நாள் ஒரு நேரம் கூட நீங்கள் போய் கறக்கலாம். கறந்துட்டு அப்புறம் அப்படியே வாழை வற்ற வச்சோம்னா அடுத்த இது நல்லா கறக்கும். கொண்டு கறங்க. 34,000 அதோட விலை, ரெண்டாவது மாட்டோட விலை. இது மூணாவது மாடுங்க. 9 மாதம்னா இன்னும் ஒரு மாதத்தில் கன்று போட்டுருக்கு. இந்த மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா தேட கிடைக்காது. எனக்கு விலைக்கு கிடச்சிது. நான் விலைக்கு உங்களுக்கு கொடுக்குற 27,000 தான். 27,000க்கு 9 மாதம் மாடு தர்றேன். மூணாவது மாடு. இது பால் எவ்வளோ கறக்கும்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த 3 3 கூடாது கன்று போட்டேன்.
ஹலோ,
தலையீத்து. அதனால் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு மடிகாம்பெல்லாம் சிறுசாக இருக்குது.
கொடுத்துரு தம்பி.
கறவைக்கு கோணங்கன்னு எல்லாம் சூப்பராக இருக்குது.
அதில் ஒரே மாதிரி தான் இருக்குது.
உங்களுக்கு பக்குவமாக நீங்கள் கறந்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
இன்னைக்கு போடுறேன் பாருங்க, ஒரு 7-8 மாடு போடுறேன்.
27,000 ரூபாய்க்கு 9 மாதம் சன மாடு தர்றேன். என்னங்க இது எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன வீடியோ போட்டு எல்லாரும் மாடு விற்றாலும் இந்த ரேட்டுக்கு இந்த செனக்கேரண்டியோட உங்களுக்கு எல்லாத்துக்கும் பொறுப்பேற்று ராதாகிருஷ்ணன் ஃபார்ம்ஸ்லேயும் தான் வரும்.
சரி.
வேறு எதுலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு விலை கம்மியாகவும் தரமாக வராது. 9 மாதம் சென மாடு.
29 ரூபாய்க்கு தர்றேன். கண்டிப்பாக இன்னொரு 30 நாள் 40 நாள் தலையீத்து. அதனால தான் கெடேரி அப்படி தெரியுதுங்க. நானும் விலை கிடச்சி வாங்கினேன். ஏதாவது ரெண்டை சொல்லி அதை இதையும் சொன்னா தான் நம்மளுக்கு விலை கம்மியாக கிடைக்கும் அப்படி சொல்லி வாங்கின மாடு. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து நாலாவது மாடு 5 மாதம் சனை. விலை வந்து 49,000 தான் போட்டிருக்கிறேன். இது இந்த மாடு எப்படிங்கன்னா 5 மாதம் சனை உறுதி. இது வந்து 55 ரூபா 60 ரூபா போடுற மாடு இப்போவே. ரெண்டாம் நீத்து கிடேரி. இது அடுத்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான மடி செட்டு, பயங்கரமான கறவைகளாக இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு அனுசரித்து தர்றேன். 49,000 ரூபாய்க்கு ரெண்டாம் நீத்து சட்டை கிடேரி. இப்போ ரெண்டாம் நீத்து கறக்குது உங்களுக்கு. அடுத்து இந்த கண்ணு இப்போ வயிற்றுக்குள்ள இருக்கிற கண்ணெல்லாம் இப்போ 5 மாதம் முடிஞ்சுன்னு வச்சுக்கோங்க. இன்னும் 4 மாதம் போய் கறக்கையில் பார்த்தீங்கன்னா அடித்தா நேரம் 12 12 அடிக்கும். அப்பேற்பட்ட ஒரு மாடு. பக்குவம் இல்லாத பக்கம் இருந்து அதெல்லாம் கறக்காமல் போட்டு அதை பண்ணி இதை பண்ணி மடியெல்லாம் சொரப்பேறி இழுத்து விட்டு நான் ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். பால் கறந்துட்டேன். இப்போ வீடியோ எடுத்ததுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பாலெல்லாம் கறந்துட்டேன். கொண்டு போய் பக்குவம் பண்ணி நீங்கள் வந்து ரெடி பண்ணி நல்லா பண்ணைக்கே நீங்கள் லெக்குக்கு போகிறனாலும் போட்டுக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லாத மாடு கொண்டு போங்க. இதோட ரேட்டு 49 ரூபாய்க்கு தர்றேன். அதுக்கு மேலே கீழே எல்லாம் போட்டு அடிச்சிங்கன்னா ஆகவே ஆகாது. நான் இந்த மாடெல்லாம் பாருங்கன்னு இப்போ 8 மாடு போடுறேன்னா இந்த 8 மாடில் எந்த மாடு கணக்கு அதிகம் கூப்பிடுவாங்கன்னு மனசார தெரியாது. நான் போட்டதுக்கு அப்புறம் தான் தெரியும். இதில் விற்காத மாடு இருந்துச்சுன்னா நான் radhakrishnanfarmsல் இன்னும் சாயங்காலம் கூட எடுத்து போடுற பாருங்கள். இது Radhakrishnan farms 2லினாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாடு பிடிக்குதோ கொண்டு போய் கறங்க. இதெல்லாம் ஒரு நான் எனக்கு கணக்கு வந்து 52 ரூபாயின்னு ஓடணும்னு எழுதிருந்துச்சு வீடியோவில். நான் கொடுக்குற ரேட்டு இப்போ 49 சொல்லிட்டேன். ரெண்டாம் நீத்து நல்லா லெக்கில் கறந்து போடுங்க. இதெல்லாம் கொண்டு போய் கன்று போட்டு பக்குவம் பண்ணி அடிச்சிங்கன்னா மாடு பாருங்க, வெறும் மாடு என்ன ரேட்டுக்கு போகும்னு அது வியாபாரிகளுக்கு தெரியும் கரெக்டாக. அடுத்து அஞ்சாவது மாடு. அஞ்சாவது மாடு பார்த்தீங்கன்னா 38,000 தான் இதோட விலை. பல்லு 6 பல்லு. பல்லு எப்பவுமே 6 பல்லு. ஆனால் மாடு பார்த்தீங்கன்னா தீனி தண்ணி எரிஞ்சு கிடந்தது பூரா அப்படியே சாணி பக்கு மேலே எப்படின்னு வரும். தீனி தண்ணியெல்லாம் வச்ச அளவுக்கு அடுத்தது. ரெண்டாம் நீத்து கிடேரி. காம்பில் வெள்ளைப்பால் வருது, இல்லைன்னா தலையத்தான் கணக்கு வரும். ஆனால் ரெண்டாம் நீத்து கிடேரி. கண்ணு போட்டால் இன்னும் மோசமாக போனாலுமே மாடு பெருசு இருக்குது, ஒன்றும் பயக்க வேண்டியதில்லை. மாடு பெருசு இருக்குதுங்க. 38,000 இதோட விலை. கொண்டு போய் பூரா சாணி பக்குங்க அப்படி அப்பி கிடக்குது. நல்லா கழுவி விட்டு ஒரு வாரத்துக்கு பக்கம் இப்போ எம்போல பார்த்தீங்கன்னா எப்படின்னா கழுவுறதுக்கே வாய்ப்பு இல்லாமல் போச்சு. அங்கிட்டு இங்கிட்டு சரியாக இருக்குது. தீவனமே காலையில் அந்த பக்கம் அரை பக்கம் மாட்டு வந்து போட்டு கட்டுறது அப்படியே வைப்பிலோட காட்டில் பிடிச்சி கட்டுறதுக்கு மேய்ச்சலுக்கு இல்லாமல் போயிடுச்சு. இப்போ நம்மளுக்கு டைம் இல்லாமல் அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டுங்க அப்படியே இதை வாங்கலாமா அதை வாங்கலாமான்னு அப்படியே போயிட்டுருக்கிறத தவிர. அடுத்து ஆறாவது மாடு. ஆறாவது மாட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா சென்னையே உறுதி இல்லை. இந்த 3 மாடு காட்டுற பாருங்கள். radhakrishnanfarms 2 subscribe. இது 2 கைக்கறவை, 3 கைக்கறவை இதுலேருந்து போகிறது. சென்னையாக இருந்தால் உங்களோட இருக்கட்டு, இல்லைனாலும் உங்களோட இருக்கட்டு. நான் இந்த வீடியோவை radhakrishnanfarms 2வில் காலையில் நேரமே அப்லோட் பண்ணி இப்போ வந்துடும் வீடியோ. நீங்கள் பார்த்துட்டு கூப்பிடுங்க. ஏன்னா நேற்று சாயங்காலம் எடுத்த வீடியோ இது. பார்த்து கூப்பிடுங்க. எந்த மாடு வேணுமோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம திறந்து வாங்குற நண்பர்களுக்கு கொண்டு புலம்பெல்லாம் நீங்கள் வச்சுக்காரங்க தர்றேன். இது பால் மடிச்சிட்டு பார்த்துக்குங்க. காம்பு அப்படியே பைப்பில் அடிச்ச மாதிரி அடிக்கி 3 3.5க்கு மோசம் வராது. இதோட விலையை கேட்டிங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க நீங்களே. 26,000. radhakrishnanfarms 2லையும் பாருங்கள், 26,000 இதோட விலை. செனை உறுதி கிடையாது. செனையாக இருந்தால் உங்களோட மாடு அளவான மாடு. ரொம்ப அதுக்கு வேற பெருவெட்டுங்க. இதுக்கெல்லாம் கொஞ்சம் அளவான உங்களுக்கு மாடை வீடியோவில் பார்த்தாவே தெரியும், ஒன்றும் தப்பில்லை. அடுத்து ஏழாவது மாடு. ஊனி அதிகமாக இருக்குதுங்க. ஊசியெல்லாம் போட்டு நேற்று இறக்குறதையுமே பல்லு அப்படியே ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அப்படியே வாச்சியாட்டம். ரெண்டாணியத்துக்கு கிடையேறினா ரெண்டாணியத்துக்கு கிடையேறி தான். 27,000 இதோட விலை. பால் இது 3 3 கூடாதுங்க. காட்டு மாடுங்க. பக்குவம் பண்ண பண்ணால் பால் நல்லா ஒரு நான் இப்போ பக்குவம் பண்ணால் 3 3.5 கொண்டாந்துடலாம். அடுத்து மேலே அடுத்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சனைச்சி போடு ஒரு 6 7 எதிர்பார்க்கலாம் பால். அந்த மாதிரி மாடு குணம் நயெல்லாம் இருக்குது. கொண்டு இது வேணும்னாலும் கரங்க. radhakrishnanfarms என்னோடய ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. காம்புக்கு பாருங்க இந்த மாடுகளுக்கெல்லாம் பார்த்தீங்களா, எங்கேயுமே இருக்காது. எதே வேணுனாலும் கொண்டு போய் எந்த மாடு வேணுமோ உங்களுக்கு radhakrishnanfarms 2 பார்த்து கூப்பிட்டோங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நான் தர்றேன். ஏன்னா குழப்பமாயிரு, அதுக்காக சொல்கிறேன். எந்த மாடு வேணுமோ கொண்டு போய்க்காரங்க. இது நான் விற்காத மாட்டை சாயங்காலம் எடுத்து அதில் போடுறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாவது மாடு. எட்டாவது மாடு கிர்ரு. இது 6 பல்லு. இது எப்படின்னா சுருக்கமாக வச்சா ஓப்பனாக சொல்லணும்னா வெளியில் சந்தைக்கு போகிற மாடு, வெட்டுக்கு போகிற மாடுன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறேன். அப்படி போகிற மாடு எனக்கு மனசு கேட்கலைங்க. இதெல்லாம் ஒரு பொழைச்ச குடும்பத்தில் வாழ்ந்த மாடு. காம்பு கோணம் அப்படியே சூப்பராக இருக்குதுங்க. இப்போ நான் கறந்து காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு காம்பில் வந்து பால் ஒரு உருண்டையாட்டம். அது ஆரம்பத்தில் பராமரிப்பு இல்லாமல் இந்த இந்திக்காரரை நம்பி எல்லாம் பண்ணை போட்டுக்கிறாங்களுங்க ஆயின்னு கடைசியில் பண்ணையை கழட்டி விடையில் மாடுகளை இந்த நிலைமைக்கு கொண்டாந்துருவாங்க. 6 பல்லு கெடேரி. இப்போ பால் நீங்கள் எவ்வளவு கறக்குதுன்னு கேட்கலாம். இப்போது ஒரு 1.5 2 தானே வருது. பால் கொஞ்சம் கண்ணை வச்சு கொடுத்தனால அடைக்குது. கோணம் பார்த்தீங்கன்னா நான்